என்ன வீடு ஃபுல்லா ஒரே குப்பையா கிடக்கு, வீட்டை கூட சுத்தம் பண்ணாம என்னதான் பண்ணிட்டு கிடக்காலோ தெரியல. மருமலை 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 மருமலை, கூட்ட சத்தம் தராளா பாரு. எப்ப பார்த்தாலும் ஒரு செல்ல நோண்டிட்டே கிடக்க வேண்டியது, வீட்டுல ஒரு வேலையும் செய்ய கிடையாது. செப்பப்பா, இப்படி ஒரு சோம்பேறிய நான் என் வாழ்க்கையிலே பார்த்ததே கிடையாது. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு வச்சுக்கிறேன் கச்சேரிய. மருமலை மருமலை, எத்தை கூப்பிட்டேலா? என்னது கூப்பிட்டேலாவா? அரை மணி நேரமா கிடந்து மருமலை மருமலைன்னு சத்தம் போட்டு கிடக்கு. ஆடி அசைஞ்சு வந்து கூப்பிட்டேலான்னு கேட்கா. சரிங்க தே, அதான் வந்துட்டேன்ல, என்னன்னு சொல்லுங்க. நான் என்னத்தேன்னு சொல்லுவேன். நல்லா குனிஞ்சு நீயே பாரு, வீடு ஃபுல்லா ஒரே குப்பையும் குறையுமா கிடக்கு. வீட்டை பெருக்கி சுத்தமாக்கணும்னு உனக்கு தெரியாதா? இது கூட ஒரு ஆள் சொல்லி தான் தரணுமா? இவ்வளவுதானா? நான் கூட வேற என்னமோ எதனை பயந்துட்டே. இந்த இப்போ கிளீன் பண்ணிடுறதே. சரி, நான் வெளியில போகும்போது கடைக்குடி அழுக்கு துணியெல்லாம் பறக்கி துவைக்க சொல்லி சொல்லிட்டு போனேன்ல, துவைச்சிட்டியா? இல்ல தே, நான் இப்ப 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 துவைச்சிடுறேன். என்னது இப்ப பண்ண போறியா? துணியை துவச்சு போடல, வீட்டையும் சுத்தம் பண்ணி வைக்கல, என்னதான் நீ வீட்டுல வேலை செய்ய ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. நான் வெளியில போனோம்னா இதான் சாக்கு சொல்லி வீட்டுல ஒரு வேலையும் செய்யாம வந்து ரெஸ்ட் எடுத்து கிடக்கா அப்படின்னு. இல்லத்தே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லத்தே, இந்த எல்லா வேலையும் இப்போ உடனே செஞ்சிடறேன் தே. ஆமா அது இருக்கட்டும், நீ வீட்டுல தானே இருக்கா, வெளியில ஒரு இடமா இப்ப போகல, எதுக்கு நீ இப்படி சாரியை உடுத்துட்டு மேக்கப் பண்ணிட்டு கிடக்கா? இல்லத்தே, ரூமை கிளீன் பண்ணலான்னு போனேன்னா பீரோல ஒரு புது சாரி யூஸ் பண்ணாமலே இருந்து அதான் சரியா இருக்கான்னு கெட்டி பார்த்தேன் தே. ஓஹோ, இப்பதான் எனக்கு எல்லாமே புரியும். நான் வெளியில போனோன்னே நேரா பீரோ போய் திறந்து பீரோல இருக்கக்கூடிய சாரி எடுத்து போட்டு மினுக்கிட்டு கிடக்குது அப்படிதானே? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லத்தே, சாரி கரெக்டா இருக்கான்னு தான் போட்டு பார்த்தேன். ஏன்னா ஏன் சாரியை போட்டு பார்க்க கூட எனக்கு உரிமை இல்லையா? நீ எந்தாலையும் மேக்கப் பண்ணிட்டே இரு, எனக்கு என்ன? வீட்டுல உள்ள வேலையில முடிச்சுட்டு மேக்கப் பண்ண வேண்டியதுதானே? இப்ப என்ன குறைஞ்சு போச்சு? ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வீட்டுல உள்ள வேலையெல்லாம் நான் செய்யணும் தானே சொன்னேன், அதுக்கு போட்டு இப்படி கிடந்து சத்தம் போட்டு கிடக்குறிய? இவ்வளவு பேசுறல, வீட்டுல இவ்வளவு வேலை இருக்கும்போது எதுக்கு வெளியில போயிட்டு வரைய? வீட்டுல இருந்து ஆளுக்கு ரெண்டு வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களை வெளியே பண்ணிதானே? ஏன் எனக்கு மட்டும் தான் வீட்டுல வேலை செய்யணும்னு எழுதி வச்சிருக்கோ? நீங்க எந்த வேலையும் செய்திடக்கூடாதோ? வேலை செய்துக்கு வருத்தப்படுத்துன வேலை இருக்க நேரத்துல எங்கேயாவது போய் கதை உடைக்க போறிய? உங்களை தான் ஏதாவது சொல்லுவேனா? என்னைய மட்டும் எதுக்கு தேவையில்லாம மாட்டது எப்ப இருந்தாலும் யாச்சிட்டு கிடக்குறீங்க? நான் இந்த சாரியை மட்டும் கட்டி பார்த்துட்டு எல்லா வேலையும் செய்யலாம்னு தான் இருந்தேன். நீங்க வந்து இவ்வளவு தூரம் பேசுனதுனால இன்னைக்கு நான் வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். எல்லா வேலையும் நீங்க தான் செய்யணும், பாத்துடுங்க. நான் போய் உறங்க போறேன். ஐயோ மருமலை, இப்படி மட்டும் முடிவெடுத்துறாத மருமலை. ஏதோ வயசான காலத்துல தெரியாம சத்தம் போட்டுட்டேன், என்னைய மன்னிச்சிரு மருமலை. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் முடிவெடுத்தது முடிவெடுத்ததுதான். இன்னைக்கு வீட்டுல உள்ள வேலை எல்லாத்தையும் நீங்க தான் செய்யணும்.